அண்ணா ஒரே நிமிஷம் தான்.
ம், சொல்லுங்க.
பஞ்சரே ஆகாத பைக் இருக்கு உங்களுக்கு தெரியுமா?
பஞ்சர் ஆகாம பைக்கா? தெரியாதுங்களே.
இந்த ஒரே ஒரு லிக்விட் இருந்தா போதும், உங்க பைக்கு, காரு, எந்த வண்டியா இருந்தாலும் டியூபு, டியூப்லெஸ் எதுவா இருந்தாலும் உங்க டயரோட லைஃப் இருக்க வரைக்கும் பஞ்சரே ஆகாது. சார் சார் என்ன சார் பண்றீங்க?
இப்போ நான்
புது டயர் சார், ஆணி அடிக்கிறீங்களா, பஞ்சர் ஆகாதா?
சார் எத்தனை ஆணி அடித்தாலும் பஞ்சரே ஆகாது சார். வாங்க உங்களுக்கு காட்டுறேன். 1 இல்லை 2 இல்லை அடிச்சு காட்டுறேன் பாருங்க. எத்தனை ஆணி அடித்தாலும் பஞ்சரே ஆகாது. இதில் காற்று வரும், chemical வரும். இப்படி தான் chemical வெளியே வரும், இப்படி தான் வரும். நீங்கள் ஜஸ்ட் இது எடுத்ததுக்கப்புறம் ஒரு ஜஸ்ட் 1 கிலோமீட்டர் ஓட்டணும், 40 கிலோ ஸ்பீட் ஓட்டணும். அப்போ உங்கள் சின்ன ரவுண்டு போயிட்டு வந்து காட்டுறேன் எப்படி அரெஸ்ட் ஆயிருக்குன்னு பாருங்க. இப்போ அந்த ட்ராப் ஆஃப் chemical வந்தது மட்டும் நீங்கள் பார்க்கலாம். இப்போ நான் சோப் ஆயில் போடுறேன், எந்த லீக்கும் வராது. ஸோ நாங்கள் கொடுக்குற கமிட்மெண்ட் 90% பஞ்சர் வராது. அந்த 10% வந்தாலும் உடனே காற்று எதுவும் இறங்காது, நின்றுடும். அப்படி நிற்கலைன்னா நாங்கள் கொடுக்குற பில்லு ஃபோட்டோ கொடுங்க, நீங்கள் கொடுத்த பணத்தை ஃபுல் ரீஃபண்ட் கொடுக்குறோம்.
இந்த லிக்விட் உங்களுக்கும் வேணும் அப்படின்னா டிஸ்பிளே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்க. SEELINSTORE.com என்ற வெப்சைட்லயுமே இருக்கு, பிளிப்கார்ட், அமேசான் ரெண்டுலயுமே இருக்கு. உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா அந்த லிக்விட் வாங்கி கண்டிப்பா யூஸ் பண்ணுங்க. அவுட்லெட்டுக்கு நேர்ல வர கஸ்டமருக்கு MRPல இருந்து 50% வரைக்கும் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்க போறாங்க. இந்த மே மந்த் ஃபுல்லாவே இந்த ஆஃபர் இருக்கும். ஸோ கண்டிப்பா எல்லாருமே யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சீலின் ஸ்டோரோட எக்ஸாக்ட் லொகேஷன் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம Chennai யில Villivakkam த்துல சப்வே பக்கத்துல லொகேட் ஆயிருக்கு. டீலர் டிஸ்ட்ரிபியூட்டர் அந்த ப்ராடக்ட் எடுத்து பிசினஸ் பண்ண நினைக்கிறீங்க அப்படின்னா அவங்களுடைய அபிஷியல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.